இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானுக்கு இருபத்தி ஒன்பதாவது பிலிம்பேர் விருது கடல் படத்திற்காக வழங்கப்பட்டது. நடிகர் திலீப் குமாரின் மூதாதையர் வீட்டை பாரம்பரிய சின்னமாக அறிவித்தார் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷரீப். மஞ்சப்பை படத்தின் இயக்குனர் ராகவனுக்கு இயக்குனர் லிங்குசாமி ஐந்து லட்சம் பரிசு வழங்கினார். காரைக்குடியில் புது படங்களை ஒளிபரப்பிய தனியார் கேபிள் டிவி தொலைக்காட்சி மீது நடிகர் விஷால் காவல் நிலையத்தில் புகார். பார்த்திபன் இயக்கத்தில் உருவாகும் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் படத்தை ஆகஸ்ட் ஒன்னில் வெளியிட திட்டம், படக்குழு தகவல். தனுஷ் நடித்திருக்கும் வேலையில்லா பட்டதாரி படத்திற்கு யு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. என்னுடன் நடித்த எல்லா ஹீரோக்களையும் எனக்கு பிடிக்கும், எல்லோரையும் நான் மதிக்கிறேன், தனது ட்விட்டர் பக்கத்தில் த்ரிஷா தகவல். பெற்றோர் சம்மதத்துடன் காதல் திருமணம்தான் செய்து கொள்வேன், நடிகை தமன்னா முடிவு. நடிகர் சூர்யா விரைவில் நேரடி தெலுங்கு படத்தில் நடிக்கிறார். இப்படம் குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. நாட்டில் நடக்கும் அன்றாட பிரச்சனைகளை வைத்து சினிமா படம் எடுங்கள், இயக்குநர்களுக்கு ஜெயம் ரவி வேண்டுகோள். நடிகை அமலா உயிர்மை தொடர் மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகிறார். மலையாள நடிகர் ரெஜித் மேனன் ஹோட்டல் பியூட்டிஃபுல் படம் மூலம் இந்தியில் அறிமுகமாகிறார். மலையாளத்தில் உருவாகும் தனயத்ரா படத்தில் மூன்று கெட்டப்களில் நடிக்கிறார் ஸ்வேதா மேனன். மம்முட்டி நடித்திருக்கும் முன்னறிவிப்பு படத்தை ஆகஸ்டில் வெளியிட படக்குழு திட்டம். புதுமுக இயக்குனர் மனோஜ் பலோடன் இயக்கும் எ டிரைவர் ஆன் டியூட்டி படத்தில் ஆசிப் அலி, ஜனனி ஐயர் நடிக்கின்றனர். இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கும் அடுத்த படத்தில் நடிகை அலியா பட் நடிக்கிறார். பாலிவுட்டில் வருண் தவான் நடிப்பில் வெளியான ஹம்டி சர்மா கே துல்கனியா படம் வெளிநாட்டில் அதிக வசூல் செய்துள்ளது. பாலிவுட்டில் வெளியான ஏக் வில்லன் படம் நூறு கோடி வசூல் செய்துள்ளது. டோலி கே டோலி படத்தில் நடிகர் ராஜ்குமாரின் நடனம் அற்புதமாக இருந்தது. இயக்குனர் மற்றும் நடிகர் அர்பாஸ் கான் பாராட்டு. கிக் படத்திற்காக எனது உடல் எடையை அதிகரித்துள்ளேன், நடிகர் ஜாக்லின் பெர்னாண்டஸ் தகவல்.
Hi, this is Sonam Bajwa and everyone watching YouTube, please subscribe to RedPix.